வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் போதும், போதும். இன்றைக்கு சிறப்போடும் சீரோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நம்முடைய ஆரணி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர், நம்முடைய இனமான காவலர், மக்கள் காவலர், மனிதநேய பற்றாளர், தமிழின போராளி, சமூக நீதி காவலர் என்று இந்தியாவில் உள்ள அனைத்து தலைவர்களாலும் ஏற்றி போற்றி புகழப்பட்ட நம்முடைய குலதெய்வம் மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் நம்முடைய கணேஷ்குமார் அவர்கள். அது மட்டுமல்ல, மத்திய அமைச்சராக இருந்து இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர், நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இளம் போராளி, பல்வேறு சாதனைகளை செய்து இந்தியாவிலேயே இதுவரையிலே இருந்த சுகாதாரத்துறை அமைச்சர்களிலேயே முதன்மையான அமைச்சர் என்று பெயரெடுத்த புகழ்மிக்க நம்முடைய மருத்துவர் சின்னையா அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர். அப்படிப்பட்ட அவருக்கு நம்முடைய பாரத பிரதமருடைய ஆசியும் சேர்ந்தே கிடைத்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இந்தியாவை ஒரு வல்லரசு நாடாக ஆக்கி காட்டுகின்றேன் என்று சொல்லி சொன்னதோடு இல்லாமல் பதினோராவது இடத்திலே இருந்த இந்த பொருளாதார வளத்தை இந்தியாவிலேயே நான்காவது இடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்ற இந்த இருபது ஆண்டு கால ஆட்சியிலே நரேந்திர மோடி அவர்களுடைய அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இங்கே எனக்கு முன்னாலே பேசிய அண்ணா திமுகவினுடைய உரிமை மீட்பு குழுவினுடைய மாவட்ட கழக செயலாளரும் நாடாளுமன்ற சட்டமன்றங்களிலே முன்னாள் உறுப்பினராகவும் சீரோடும் சிறப்போடும் பணியாற்றிய ஏழுமலை அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் நம்முடைய கணேஷ்குமார் அவர்கள். உட்காருங்க, உட்காருங்க.
அது மட்டுமல்ல, இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இடம்பெற்றிருக்கிற அத்தனை கட்சிகளும் மக்களோடு நேரடியாக தொடர்பு கொண்டவர்கள், மக்களை அன்றாடம் சந்தித்துக் கொண்டிருப்பவர்கள். இந்த அனைத்து கட்சிகளையும் சார்ந்த பாஜக, அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ், ஐஜேகே, இப்படி அனைத்து கட்சிகளும் இந்த கூட்டணியிலே இடம்பெற்றிருக்கிற என்று சொன்னால் இந்த அத்துணை பேருடைய நல்லாசியோடு தான் கணேஷ்குமார் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி வேட்பாளராக உங்கள் முன்னாலே நின்று கொண்டிருக்கிறார். ஒரு செய்தியை சொல்லுகிறேன், பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை, அதே போல கணேஷ்குமாருக்கும் விளம்பரம் தேவையில்லை. ஏன் என்று சொன்னால் அவர் ஏற்கனவே மக்களிடம் சேவை செய்து பேரெடுத்தவர். நம்முடைய ஏழுமலை அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதை போல இன்னார் இனியார் என்று பார்க்காமல் எல்லோரிடமும் பண்போடும் ஆதரவோடும் அரவணைப்போடும் பேசக்கூடியவர். தொகுதி பக்கமே திரும்பி பார்க்காதவர் அல்ல. ஏற்கனவே திமுகவிலே முப்பத்தொன்பது பேர்களை தமிழ்நாட்டிலே இருந்து தேர்ந்தெடுத்து அனுப்பினார்களே, அவர்கள் நாடாளுமன்றத்திலே என்ன செய்தார்கள் என்பதை நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மாநிலங்களுக்கான உரிமைகளை மீட்டுக் கொடுத்தார்களா? மாநிலங்களுக்கான நீட் தேர்வு ஒன்று போதும் இவர்களுடைய கையாலாக தனத்திற்கு. அது மட்டுமல்ல, உலகத்திலேயே மிக அதிகமான பொய்களை சொல்லக்கூடியவன் கோயபல்ஸ் என்று சொல்லுவார்கள். அவனுக்கு அண்ணன் தான் இந்த திமுகவினுடைய ஸ்டாலினும் அவனுடைய கட்சிக்காரர்களும் என்பதை நீங்கள் ஒரு உதாரணத்தின் மூலமாக இங்கே எனக்கு முன்னாலே சுட்டிக்காட்டி பேசினார்களே, இவர் இவர்கள் கையிலே அதிகாரம் உள்ளதையே இவர்கள் செய்யவில்லை. மக்களுக்கு கடந்த தேர்தலிலே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் என்று சொன்னால் நாம் இந்த தேர்தலிலேயே இருந்து ஒதுங்கிக் கொள்கிறோம். செய்தார்களா? கொடுத்த திட்டங்கள் எதை, கொடுத்த வாக்குறுதிகள் எதனையுமே நிறைவேற்றாமல் இப்பொழுது கோயபல்ஸுக்கு அண்ணனை போல புதிய புதிய வாக்குறுதிகளை தருகிறார்கள் என்றால் இதை மக்கள் மத்தியிலே நீங்கள் தோலிருத்து காட்ட வேண்டும். இந்த திமுகவின் மீது ஏதோ திமுகவினருக்கு மட்டுமல்ல, பொதுமக்கள் வெறுத்து கொண்டிருக்கிறார்கள். இதை எப்படியாவது வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்பதிலே அவர்கள் உள்ளூர விரும்புகிறார்கள். அந்த விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டியது உங்கள் ஒவ்வொருவருடைய கடமை. நம்முடைய இலக்கு, மற்றவர்கள் முன்னாலே பேசியவர்கள் எல்லாம் நிறைய ஆலோசனைகளை சொல்லியிருக்கிறார்கள். ஈச் ஒன் கேட்ச் ஒன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாக்குகளை நாம் உறுதிப்படுத்தினால் கணேஷ்குமார் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்கள் மக்களுடைய பேராதரவோடு அந்த முத்திரையை பெற்று மாம்பழ சீசனான இந்த கோடை சீசன் நம்முடைய மாம்பழத்திற்கும் சீசன், நம்முடைய மாம்பழ சின்னத்திற்கும் இது வெற்றி சீசன். ஆகவேதான் நீங்கள் அனைவரும் ஒரு உங்கள் ஒத்துழைப்பை பொறுப்பாளர்கள் மட்டுமல்லாமல் அன்றாட மக்களை வாக்கு சேகரிக்காத நாளெல்லாம் வீணாள் என்று எண்ணிக்கொண்டு நீங்கள் அன்றாட மக்களை சந்தித்தாக வேண்டும். பெரும்பாலும் காலை மாலைகளிலே கட்டாயமாக அந்தந்த பகுதியிலே உள்ள இளைஞர்களை அழைத்துக் கொண்டு அங்கே உள்ள பொறுப்பாளர்கள், அனைத்து கட்சி பொறுப்பாளர்களையும் அழைத்துக் கொண்டு வாக்கு சேகரிக்க வேண்டும். அடிமேல் அடியெடுத்தால் அன்பியே நகரும் என்கிற பொழுது நாம் அடிக்கடி அன்போடு வாக்காளர்களிடம் சென்று கெஞ்சினால் நிச்சயமாக மாம்பழ சின்னத்திற்கு வாக்களித்து கணேஷ்குமார் அவர்களை மக்கள் வெற்றி பெறச் செய்வார்கள். ஆகவேதான் இந்த நேரத்திலே உங்களிடம் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒரே ஒரு கதையின் மூலமாக நான் சொல்லி முடிக்கிறேன். இன்றைக்கு பஞ்சபாண்டவர்களுக்கும் துரியோதனாதிகளுக்கும் வில்வித்தையை கற்றுக் கொடுத்தார் துரோணாச்சாரியார். அப்படி கற்றுக் கொடுக்கப்பட்டவர்களிலே யாரும் அந்த உச்சி மரத்திலே இருந்த பச்சை கிளியை அவர்களாலே அம்பு எய்தி வீழ்த்த முடியவில்லை. ஒரே ஒருவன் மட்டும் சொன்னான். துரோணாச்சாரியார் எல்லாரிடம் கேட்ட கேள்வியை அர்ஜுனனிடம் கேட்டார். மற்றவர்களெல்லாம் மரம் தெரிகிறதா என்றால் தெரிகிறது என்றார்கள். ஆனால் அர்ஜுனன் மட்டும் தெரியவில்லை என்றான். அதற்கடுத்து உச்சியிலே ஒரு கிளை இருக்கிறதே, அது தெரிகிறதா என்று கேட்டார் துரோணர். ஆனால் அவர் கடைசி வரையிலே அவன் எனக்கு மற்றவர்கள் சொன்னதை போல சொல்லாமல் எனக்கு அது கூட தெரியவில்லை என்றான். இதே மாதிரி சரி, அந்த இலைகளாவது தெரிகிறதா, உச்சி கிளையிலே உள்ள இலைகள், அதுவும் தெரியவில்லை என்றான். சரி, ஒரு பச்சை கிளி அங்கே இருக்கிறது, அதுவாவது தெரிகிறதா என்றான்.
கேட்டதற்கு அதுவும் தெரியவில்லை குருவே என்றான். கடைசியாக கேட்டான், ஒரு வளையம் கூடவா உன்னுடைய கண்ணுக்கு புலப்படவில்லை? எல்லோரும் எல்லாவற்றையும் பார்த்திருக்கிறார்கள், ஆனால் நீ ஒன்றும் தெரியவில்லை என்று சொல்லுகிற பொழுது அர்ஜுனன் சொன்னான், எனக்கு அந்த வளையம் மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிகிறது குருவே என்று சொன்னான். விடு அம்பை என்றார் அர்ஜுனன். அடுத்த நொடியே அந்த கிளியானது கீழே விழுந்தது. இன்றைக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்களும் இன்றைக்கு ஆணையிட்டு விட்டார்கள். மக்களே, இன்றைக்கு கணேஷ்குமாருடைய மாம்பழ சின்னத்திலே இந்த ஆரணி தொகுதியிலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி உங்களிடமிருந்து நான் இந்த நேரத்திலே விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.